சென்னையின் புறநகரங்களில் இருந்து சென்னை நகரத்தில் வருவதற்கும் மின்சார ரயில் போக்குவரத்து சேவை மிகவும் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்து வருகிறது. சென்னையில் மின்சார ரயிலில் தினமும் லட்சக்கணக்கான மக்கள் பயணித்து வருகின்றனர். சென்னையிலிருந்து தாம்பரத்திற்கும், தாம்பரத்திலிருந்து சென்னைக்கும் அதிகாலை முதல் நள்ளிரவு வரை தொடர்ந்து மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் செங்கல்பட்டு முதல் சென்னை கடற்கரை வரையும் மின்சார ரயில் சேவைகள் இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மார்ச் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று புறநகர் ரயில் சேவைகளின் முறையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ரயில் நடவடிக்கைகளில் பயணிகளின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் சென்னை கடற்கரை மற்றும் சென்னை எழும்பூர் இடையேயான நான்காவது ரயில் பாதையை இயக்குவது தொடர்பாக சென்னை எழும்பூர் விழுப்புரம் பிரிவில் சென்னை கடற்கரை மற்றும் கோடம்பாக்கம் ரயில் நிலையங்களுக்கு இடையேயான பாதை தடுப்பு சிக்னல் தடுப்பு மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஐந்து பத்து மணி முதல் மாலை நான்கு பத்து மணி வரை அனுமதிக்கப்படுகிறது. இதன் விளைவாக இஎம்யூ ரயில் சேவைகளின் முறையில் பின்வரும் மாற்றங்கள் உள்ளன. சென்னை கடற்கரை தாம்பரம் சென்னை கடற்கரையிலிருந்து இஎம்யூ ரயில்கள் காலை ஐந்து பத்து மணி முதல் மாலை நான்கு பத்து மணி வரை முழுமையாக ரத்து செய்யப்படுகின்றனர். இந்த ரத்துக்கு பதிலாக தாம்பரம் கோடம்பாக்கம் தாம்பரம் இடையே ஒவ்வொரு முப்பது நிமிடங்களுக்கும் பயணிகள் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். பகுதியளவு ரத்தாகும் ரயில்கள்: சென்னை கடற்கரை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருமால்பூர் அரக்கோணம் இடையேயான இஎம்யூ ரயில்கள் சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் இடையே காலை ஐந்து பத்து மணி முதல் மாலை நான்கு பத்து மணி வரை பகுதியளவு ரத்து செய்யப்படுகின்றன. பயணிகள் சிறப்பு ரயில்களின் விரிவான நேரங்கள் தெற்கு ரயில்வேயின் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வழக்கமான இஎம்யூ ரயில் சேவைகள் அதே நாளில் நான்கு பத்து மணி முதல் மீண்டும் தொடங்கும். பயணிகள் புதுப்பிக்கப்பட்ட நேரங்களின் படி தங்கள் பயணத்தை திட்டமிடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஏற்பட்ட சிரமத்திற்கு நாங்கள் வருந்துகிறோம். உங்கள் ஒத்துழைப்பை பாராட்டுகிறோம். இவ்வாறு தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.